Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையில தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அது ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ளே வந்து கிரியை செய்கிறதா இருக்கிறது. நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புஸ்தகத்தில் 6வது அதிகாரம் 31வது வசனம். ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்திற்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். இவையெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். நமக்கு என்ன தேவை என்று நம்முடைய பரமபிதா அறிந்திருக்கிறார். காட்டு மரங்களை பாருங்க, பறவைகளை பாருங்க, அதற்கு யாரும் உணவு தருவதில்லை. ஆனால் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அதை போஷித்து வருகிறார். அது நூற்பதும் இல்லை, விதைப்பதும் இல்லை, களையை சேர்த்து வைப்பதும் இல்லை. ஆனால் அது தேவையானவற்றை எல்லாம் கர்த்தர் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நம்ம தான் ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் ஒவ்வொரு விஷயத்தை குறித்தும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கவலை, அனுதினமும் கவலை. தூங்கியதிலிருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே தான் இருக்கிறது. நல்ல வேலை வேண்டும், நல்ல படிப்பு வேண்டும், திருமண காரியங்கள் நல்லபடி நடக்க வேண்டும், திருமணமாகி பிள்ளை இல்லாமல் இருக்கிறது, நல்ல பிள்ளை பிறக்க வேண்டும், நம்முடைய பசங்க நல்லா படிக்க வைக்க வேண்டும், அதுக்கான பண தேவைகள் வேண்டும், குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், கடன் தொல்லை இருக்கிறது. இதற்காக இப்படியாக ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் நம்ம கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நீங்கள் கவலைப்படுறதுனால எவன் தன்னுடைய சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்ட முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கவலைப்படுறதுனால எதுவும் நடக்கப் போவது இல்லை. நம்முடைய தலையில் உள்ள முடிகள் எல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கிறது. அதில் இருக்கிற ஒரு முடியை கூட கருப்பாக்கம் வெண்மையாக்கம் கூட நம்மாலே முடியாது. நம்முடைய பரமபிதா எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நமக்கு இன்னது தேவை என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆனால் நீங்கள் கவலைப்படாதிருங்கள். நம்ம கவலைப்பட்டு கொண்டே இருந்தா அது நமக்குள்ளே நம்முடைய சரீரத்திலே ஒரு வியாதி கொடுத்துவிடும். அது நாளடைவிலே மனசோர்வை கொடுத்துவிடும். நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாதபடி அது ஒரு தடையா இருக்கும். ஜெபிக்க கூடாதபடி, வேதம் வாசிக்காதபடி, சபைக்கு வரக்கூடாதபடி, அவனுடைய வார்த்தை கேட்கக்கூடாதபடி இந்த கவலையானது நம்மை அமுக்கிவிடுகிறதா இருக்கும். பிசாசானவன் அதுதான் எதிர்பார்க்கிறான், நம்ம எப்பவுமே கவலைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று. நீங்கள் கவலைப்படாதீர்கள் ஆண்டவர் சொல்கிறார். சந்தோஷமாக இருங்கள், கர்த்தருக்குள் நீங்கள் எப்போதும் சந்தோஷமாக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். எப்பவுமே நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் இருக்க வேண்டும். ஆண்டவரத்துல போகும்போது ஒரு ஊர்ல அங்கே மரியாள் மார்த்தாளை குறித்து நம்ம பார்க்கிறோம்.
அந்த மார்த்தாளோ ஆண்டவர் வந்துட்டார் என்று அவ போய் வேலை செய்து கொண்டே இருக்கிறாள். அப்ப ஆண்டவர் குறித்து பார்க்கிறா. இந்த மரியாளோ ஆண்டவர் சொல்வதை கேட்டுக்கொண்டு அவள் பாதடியில உட்கார்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறாள். அவ சொல்றா, ஆண்டவரே, நான் வீட்டுல நிறைய வேலை இருக்கு, அதெல்லாம் செஞ்சுட்டு கொண்டே இருக்கிறேனே. அந்த மரியாளே கொஞ்சம் அனுப்பி மாட்டோம் அனுப்பும், இது உங்களுக்கு கவலை இல்லையா, நான் வேலை செஞ்சு கொண்டே இருக்கிறேனே. நம்ம கூட அப்படிதான், வீட்டுல நிறைய வேலை தினமும் இருந்து கொண்டே தான் இருக்கும். வேலைக்கு ஆபீஸ் போவோம், கம்பெனிக்கு போவோம், திரும்ப வருவோம், வீட்டுல வேலை செய்வோம். இப்படி ஏதாவது ஒரு வேலை இருந்து கொண்டே தான் இருக்கும். அதை குறித்து தான ஒரு பாரம், ஒரு கவலை இருந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஏன் இப்படி கவலைப்படுகிறாய்? நீ கவலைப்பட்டால் என்ன நடக்கப் போகிறது? மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். நீ இந்த உலக காரியங்கள் குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். நம்ம அப்படிதான் உலக காரியங்கள் குறித்து, சிற்றின்பங்களுக்கு குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நிறைய பேர் பணத்தை சேகரிக்க வேண்டும் என்று ஒரு ஆசை, அது குறித்த ஒரு கவலை. ஓ, இந்த பணத்தை எப்படின்னா சேர்த்து வச்சுன்னா அதை திருடு போயிடுவாங்களோ, கொள்ளையடிச்சிருவாங்களோன்ற ஒரு கவலை. பணம் இல்லாதவர்களுக்கு இன்னும் பணம் சேகரிக்க வேண்டும், வேலைக்கு போக வேண்டும் என்று ஒரு கவலை. ஒவ்வொருக்கும் இருக்கிற ஒரு கவலைகளை கர்த்தர் சொல்றாரு, இதெல்லாம் அஞ்ஞானிகள் தான் நாடி தேடுகிறார்கள். புறஜாதிகள், ஆண்டவர் தேடாத பிள்ளைகள், ஆண்டவர் அறியாத பிள்ளைகள் நாடி தேடி ஓடுகிறார்கள். ஆனால் நீங்கள் இதனை குறித்து கவலைப்படாதிருங்கள். நமக்கு என்னது தேவை என்று நம்ம மனதில் நினைப்பதற்கு கர்த்தர் அறிந்து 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 அதை செய்கிற ஒரு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்ப நம்ம கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் என்ன நடக்கும்? பலவீனங்கள், சரீரத்தை பலவீனம், சோர்வுகள், அசதி எல்லாம் வந்து கொண்டே இருக்கும். ஒரு வியாதி வரும், அது ஆண்டவரை கிட்டி சேராதபடி ஒரு தடையாக இருக்கும். நீங்களே கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். ஒரு புல்லுக்கும் மலருக்கும் ஆண்டவர் அப்படி உடுத்துக்கிறார், பறவைகளுக்கு உடுத்துக்கிறார். அப்படியே அழிந்து போகிற அந்த புல்லுக்கு மலருக்குமே ஆண்டவர் அவ்வளவு விசேஷமா பண்ணும்போது ஒரு விசேஷத்தவர்களாக நாம் இருக்கிறோம். ஆண்டவர் நம்மை படைத்திருக்கிறார், இந்த மனுஷனை படைத்திருக்கிறார், நமக்கு தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். நம்ம எப்படி விசேஷர்களாக இருப்போம் என்று நீங்கள் பாருங்கள். கவலைப்படுவது இன்றோடு விட்டுவிடுங்கள். அப்படி உங்களுக்கு கவலை ஏதாவது இருந்தா உங்கள் கவலை எல்லாவற்றையுமே அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் கவலை எல்லாம் என் மேல் வைத்து விடுங்கள், ஏனெனில் நான் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். நம்மளை விசாரிக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கும்போது நம்மளை மற்றவர்கள்லாம் பார்த்து சிரிப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் கவலை எல்லாவற்றையும் என் மேல் வைத்து விடுங்கள், நான் உங்களை விசாரிக்கிறேன். உனக்கு என்ன பிரச்சனை, என்ன தேவை என்று நான் உன்னை விசாரிக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறேன். அதனாலே எல்லாவற்றையும் நீ என் மேல் வைத்து விடு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று பார்க்கிறோம். உன்னுடைய பாரத்தை, கவலை எல்லாம் ஆண்டவர் மேல வைத்திடுங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் நீக்கி, அந்த கவலை எல்லாம் நீக்கி ஒரு சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சியும் உங்கள் உள்ளத்திலும் உங்கள் இல்லத்திலும் கர்த்தர் வாய்க்கச் செய்வார். இந்த பரிசுத்தமான நாளிலே நீங்க அப்படி ஒரு தீர்மானம் எடுங்க. நான் இனி கவலைப்பட்டு போவது இல்லை, எல்லாவற்றையுமே கர்த்தர் மேலே நான் வைத்து விடுகிறேன் என்று நீங்கள் அப்படி செய்யும்போது கர்த்தர் நிச்சயமாக ஒரு வாய்க்க செய்வார். உங்கள் கவலையெல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்க. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், எதற்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரக்கூட ஜெபத்தினால் வேண்டுதலாலும் அவருக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவருக்கு நீங்க சொன்னா போதும். ஜெபத்தினால் வேண்டுதனாலும் முழங்கால் படியிட்டு ஆண்டவரே ஆண்டவரே என்று முழங்கால் படியிட்டு ஆண்டவர் நோக்கி பாருங்க. உங்களுடைய ஜெபத்தினாலும் வேண்டுதனாலும் உங்கள் விண்ணப்பங்கள் எல்லாவற்றிலும் வைங்க. கர்த்தர் எல்லாவற்றையுமே சரி செய்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். நீதியுள்ள தேவன், சமாதான தேவன் இன்றைக்கு உங்களுக்கு சமாதானம் கொடுக்க போகிறார். உங்களுக்கு நீதி கொடுக்க போகிறார். எல்லா கவலைகளையும் மறந்து நீங்கள் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள். விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. நான் ஜெபித்து முடிக்கப் போகிறேன். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள் என்றீரே. சரீரத்துக்காகவும் ஜீவனுக்காகவும் நீங்கள் கவலைப்படுவீர்கள்? என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உண்போம் என்று ஏன் கவலைப்படுவீர்கள்? ஒரு நாள் கர்த்தர் உம்மை போஷித்துக் கொண்டே இருக்கிறார். ஆண்டவரே, இப்படி கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்படியான கவலை வராதபடி நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. ஆசீர்வதித்து பலப்படுத்தும். நீங்க இது போல என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நிச்சயமாக எல்லாவற்றையுமே பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதம் நிரப்பப் போகிறார். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.